அப்பாவுக்கு நெடுவோட்டே வயிற்று குத்த ஆளுக்கு.
ஆ
அப்போ பழைய ஆஸ்பத்திரியில் எங்கண்ட இவர் எல்லாம் எங்கண்ட மகனுக்கு போன் எடுத்தெல்லாம் பேசி சண்டையெல்லாம் பிடிச்சி ஏன் இப்படி தன்னை செய்த கொண்டாண்டெல்லாம் காய்ச்சல் நாங்கள் உள்ள தன்னாக காய்ச்சினா நாங்கள் இத்தனை நாள் வயிற்றுங்களா இருக்கக்குள்ள என் மகளெல்லாம் அப்பா நாங்கள் சாப்பாடுலாம் இருக்கிறோம்னு சொல்ல சீசி உந்த கதான தேவையில்லை நீ போன வைகண்டு சொல்லி
இங்கே என்ன சொன்னாங்க? உண்மை பேசினேன் தானே இப்படிலாம் கிட்ட சொல்லி வீடியோ மகள் வந்து கேட்டிருந்தாங்க வந்து அந்த உடுப்பு இது சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து அது உண்மைக்குமே அவங்க ஒரு ஜெர்மனில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கதைச்சிருந்தவங்க. நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு நாலண்டைக்குள்ள.
இந்த காணியை உழுது போட்டு கச்சான் போட்டால் ஆக்களெல்லாம் அப்படி தான் சொல்கிறது.
ஆ
நீங்கள் காணியை உழுது போட்டு கச்சான் போட்டாலே உங்களை சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ அதையும் செய்வோம் இந்த வாரம்.
சரியா, ஓகே. கச்சானண்டா நிறைய முடியுமா கச்சான் உங்களுக்கு?
ஓ இப்போ உழுவுறதுக்கு 3000 ரூபா எடுப்பேன்.
ஆ
ஓ உண்மையான நீங்கள் போய் ஒரு 2 5 நாண்டை உங்களை ஃபோன் பண்ணி வருவீங்களோண்டு அப்போக்குள்ள 4-5 நாளாக இவர் காய்ச்சல் எனக்கு காய்ச்சல் அதை புல்லெல்லாம் வளர்த்து 10 ரூபா காசு இந்த கையில் இல்லை.
ஆமாம் ஆமாம். சரி,
அப்படி எனக்கு அந்த அல்சர் கூடி மூச்செல்லாம் கிழக்க துவங்கி பவர் முழுக்க சாப்பிடாத படிக்க உயிரில் மாக்கிழந்து 2 நாள் வச்சு ரொட்டி சுட்டு சுட்டு சாப்பிட்டேன் நாங்கள். அப்போது அப்புறம் எனக்கு உயிர் போகிற கட்டம் வந்துட்டு வா
அப்படி
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு தந்து உதவினாக்காண்டி அவைக்கு நன்றி சொல்கிறேன் நான்.
நன்றி.
ஓ ஓ கஷ்டத்தில் இருக்கு.
இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க ஒரு சொந்தம் கூட உங்களுக்கு உதவி செஞ்சதா?
ஓ இல்லை ஒரு தரம் இல்லை.
ஒருத்தருமே ஒன்றுமே வந்து செய்யலை. அப்படி இருக்க யோசிச்சு பாருங்க.
சாப்பிடா இருந்தாலே எங்களை ஏன் என்று கேட்காதல். அப்போ இந்த உதவி செய்யுங்களேங்க, இது கிடைச்சது எங்களை பெரிய ஒரு
ஏன்டே உண்மைதான். அம்மாவோட நிற்பீங்களா மீனா? மீனா வந்து படிப்பை வந்து கைவிடக்கூடாது, அண்ணா விட்ட மாதிரி. என்ன ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். நன்றி தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பல வண்ணாங்கேணி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது வேணும்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் ஒரு 7 நாளைக்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். என்னென்னு சொல்ல, தாப்பனால் வந்து கைவிடப்பட்டப்பட்ட ஒரு குடும்பம் வந்து உண்மைக்குமே அந்த அக்காக்களை வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டே நிற்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம்.
3 மணி நேரம்
3 மணி நேரம் பேரும் என்ன வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். உண்மைக்குமே அவங்க வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்களாம். அப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம், அக்கா நாங்கள் உங்களோட வீட்டாடிக்கு தான் வந்து நிற்கிறோம், எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்ல அவங்க சொன்ன தம்பி இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து நிற்கிறோம். நாங்கள் சொன்னால் ஓகே நீங்கள் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணி வாங்க, நாங்கள் உங்களோட வீட்டை நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். அப்போ தம்பி நின்றவன் அவனோட கைக்கு கொண்டு வந்து நாங்கள் இப்போ தான் வந்தவங்க நாங்கள் உங்களுக்கு காட்டி பண்ண அவங்க வரைக்க ஒரு வீடியோ ஒன்று சும்மா போட்டிருப்பேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டை தான் இப்போ வேறு வந்து நிற்கிறோம். சரியான முறைக்கு வந்து வெயில். இப்போ நாங்கள் பருத்துறையிலேருந்து வந்து நாங்கள் வேறு அங்கே சரியான மழை, இங்கே வேறு சரியான வெயிலாக கிடக்குது. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்களோட கதைச்சிட்டு அவங்கக்கிட்ட ஒரு உதவியும் வந்துருக்குது, தொடர்ச்சியாக வந்து கொடுப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
இந்த வீடியோ போட்ட அப்புறம் வந்து நிறைய பேர் காய்ச்சிருப்பேன் தான் அதே மாதிரி
உண்மைக்குமே அது மெயினான விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பியும் வந்து சொல்லியிருந்தான் ஒரு ஒரு விஷயங்கள். நாங்கள் வடிவாக வந்து அந்த அம்மாவோடய வந்து நாங்கள் கதைப்போம்.
யாரும்
அதாவது அவங்களோட கணவர் அது சமயம் வந்து சொந்தங்களில் கொஞ்சம் பேர் அப்படி இப்படி கதைச்சேன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்களோட வந்து கதைப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரங்க மற சொல்லிட்டேன். அது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அவங்களுடைய போய் வாங்க, இப்போ வந்து அவங்களோட வீட்டை வந்து போவோம். பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு உங்கள் வீட்டையுமே வந்து அந்த பெருசாக வந்து அந்த மரங்கள் ஒன்றுமே இல்லை.
மரங்களில்
நான் சரியான முறை வெயில். அம்மா வாங்கோ. என்ன வெயில் சரியா வெயில் சுடுது போல இருக்கா?
அதான் வெளியில் நிற்கலாம் வாங்கலாம், சரியா வெயிலாக.
ஆ ஆ ஆ ஓகே, எப்படி இருக்கிறீங்க அம்மா? எங்கே தங்கச்சி எங்கே?
ஓ இப்போ இரு வாங்க சாயினி இருக்கிறோம் ஒரு மாதிரி.
ஏன் போனீங்க ஹாஸ்பிட்டல்? தங்கச்சி வாங்க. ம்
அவாவுக்கு இந்த நெடுவட்டே வயிற்று குத்த ஆளுக்கு.
ஆ இங்கே செட்டு வாங்க, இங்கே வாங்க.
அப்போ பழைய ஆஸ்பத்திரியில் மருந்து 2-3 நேரம் எடுத்தாச்சு. ஆளுக்கு அந்த மருந்து கூட நிற்கிது, அல்சரண்டு சொல்லினோம்.
ஆ ஆ
மருந்து கூட நிற்கிது, பேன் திருப்பி திருப்பி குத்து. பின்ன அதான் யாழ்ப்பாணம் கொண்டு போனது.
ஆ ஓகே. பழைய கொண்டு கூட்டிக் கொண்டு போனீங்களா பழைய ஹாஸ்பிட்டல்?
அப்போ ஓ பழைய 2-3 நேரம் காட்டி குறையலை.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் இந்த யாழ்ப்பாணம் போனது.
பார்த்தீங்கன்னா அம்மைக்குமே சொல்லுங்கள்.
அப்போ பாவை அந்த கேன் பண்ணி பார்க்கணும் வந்து நிற்க சொன்னேன் வாட்டில்.
பாட்டில் நிற்க சொன்னாங்க.
அப்போ சொல்லி நான் நாளைக்கு வரேன் சொல்லி உடுப்போல ஒன்று கொண்டு போயிடு.
ஏ நிற்க இல்லையா பாட்டில்? ஆ சரி, ஓகே. சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ போட்டு நாங்கள் ஒரு 7 நாளுக்கு 7 நாள் வருமா உங்களோட வீட்டை வந்து
என்னண்டு இல்லை இந்த 12 நாள் அப்படி.
12 நாள் கிட்ட வரும் போல. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு யாரும் கதைச்சதா?
ஓ எங்கண்ட இவர் எல்லாம் எங்கண்ட மகனுக்கு ஃபோன் எடுத்தெல்லாம் பேசி சண்டையெல்லாம் பிடிச்சி ஏன் இப்படி தன்னை செய்ததை கொண்டாண்டெல்லாம் காய்ச்சேன்.
ம் என்ன சொன்னார்? ஆ
நாங்கள் உள்ள தன்னா காய்ச்சினா நாங்களே இத்தனை நாள் வயிற்றுங்களாம் இருக்கக்குள்ள என் மகளெல்லாம் அப்பா நாங்கள் சாப்பாடுலாம் இருக்கிறோம்னு சொல்ல சீசி உந்த கதான தேவையில்லை நீ போன வையன்னு சொல்லி நிப்பாடி நிப்பாடி விட்ட நீங்கள்.
உண்மையா?
அப்போ எங்கே போனோம் இந்த உதாண்டு.
ஆ ஆ ஓகே.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அன்றைக்குது. பாவம் பிள்ளைகள் வந்து நிற்கிறாங்க. உள்ளே போகலாமா?
ஓ
கிளியராக இருக்குமாடா? இப்படியே வேறு கிளியராக இருக்கும். ஆ ஓகே. ஆ ஓகே. ஆமாம் சொல்லுங்க. ம் பாரு.
அப்போ ஃபோன் பண்ணி காய்ச்சி தான் இவருக்கு சண்டை தான்.
ஆ ஆ
அங்கே தண்டை ஊரில் நின்று கொண்டு சண்டை தான்.
ஆ ஆ
நாங்களும் அது அப்புறம் சொன்னோம் இந்த கதையெல்லாம் நீங்கள் கதைக்க வேண்டாம், எங்களை ஏன்னு நண்டு கேட்க சாப்பாடு காயறான் விட்டுட்டு இப்போ இதுவள் கதைக்கிறீங்களோ, இப்போ உங்களுக்கு எங்கள்கிட்ட கஷ்டங்களை சொன்னால் அப்புறம் நீங்கள் செய்த செயலை சொன்னால் அப்புறம் வெக்கம் வந்தோ என்று சொல்லி கேட்டா அப்புறம்
ம் ம் இந்த தம்பி சொன்னப்ப உங்களை பள்ளிக்கூடங்களில் அப்படி யாரும் கேட்டதோ வீடியோவில் பார்த்துட்டு ஒருத்தர் ஒன்றும் கேட்கல.
இல்லை, ஒன்றுங்க.
ஓகே. இன்றைக்கு என்ன சாப்பிட நீங்கள் தங்கச்சி?
இன்றைக்கு நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
நூடுல்ஸ் சாப்பிட்டதா? கடையில் அங்கே யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்டதா?
ம்.
ஆ ஓகே. என்னென்னு சொல்கிறது இப்போ என்ன மாதிரி இப்போ வருத்தங்கள் என்ன இப்போ டாக்டர் நாளைக்கு வரட்டா? இப்போ வார்டில் அப்போ நிற்கணுமா யாழ்ப்பாணம்?
ஓ, வரட்டா. ம்.
ஆ ஓகே,
சில நேரம் கல்யாண சொல்ல ஒருக்கையிலையாம் கேன் பண்ணி பார்க்கணும்.
சரி. தம்பி என்ன செய்கிற? எப்படி போகுது வாழ்க்கை?
போகுது ஓகே, போகுது, நல்லா போகுது.
ஆ போகுது.
உண்மை அன்றைக்கு 4-5 நாளா.
அப்பா என்ன சொன்னார் உனக்கு?
பேசினேன் தானே இப்படியெல்லாம் விட்டதுன்னு சொல்லி வீடியோ.
ம்
நான் ஒன்றும் கதைக்கல, வெறியில் நின்றார். அப்போ ஒன்றும் கதைக்கல, விட்டுட்டேன்.
ஆறு நாளைக்கு 24 மணி நேரம் பறிக்கலாம் நிற்கும் போலேங்க.
ஓ
அப்படியே
அப்போ இவர் நாங்கள் நடந்த பிரச்சனை தான் சொன்னாங்க. அதில் என்ன வந்தார்.
நீங்கள் கேட்டுக்கலாமே அப்பா. அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம் தானே எங்களேண்டு. ஏன் நாங்கள் மக்களை வேறு யார்கிட்ட போகிறோம்ண்டு
நான் கேட்கல, வெறியில் நின்றார். அப்போ என்ன கத்தி கொண்டு நிற்பேன்.
ஆள் குழம்பி விட்டுறோமே. நான் அப்படித்தானே. நான் ஓகே. நான் பெஸ்ட்டுக்கு வந்து அம்மாக்கள் வந்து கேட்டிருந்தாங்க வந்து அந்த உடுப்பு சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து அது உண்மைக்குமே அவங்க ஒரு ஜெர்மனில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கதைச்சிருந்தவங்க. நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு நாலண்டைக்குள்ளே அதுக்கேற்ற ஒரு செயற்பாடுகளை வந்து நாங்கள் செய்வோம் அம்மா. இப்போ வந்து வந்ததுக்கு காரணம் வந்து இப்போ கொஞ்சம் உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. அதே சமயம் வந்து நாங்கள் வீடியோ போட்டு உண்மைக்குமே ஒரு முக்கியமான அந்த வீடியோ உண்டு. அப்போ போட்டது ஏதாச்சும் பிரச்சனைகள் வருதோ தெரியல என்று தான் ஒரு ஓகே இதுதான் சந்தர்ப்பம் வந்து அம்மாக்களையும் கொஞ்சம் கதைச்சிட்டு போகலாம்னு தான் வந்து நாங்கள். அப்போ இன்றைக்கு மதியம் என்ன சாப்பாடு அப்போ?
மற்ற இந்த காணியை உழுது போட்டு கச்சான் போட்டால் ஆக்களெல்லாம் அப்படித்தான் சொன்னவன். நீங்கள் காணியை உழுது போட்டு கச்சான் போட்டாலே உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வந்துருமெண்டு.
ஆ ஆ ஓகே,
இப்போ அதையும் செய்வோம்ண்டு பார்க்குறோம்.
சரியா ஓகே. கச்சானண்டா நிறைய முடியுமோ கச்சான் உங்களுக்கு?
ஓமுங்க. இப்போ உழுவுறாக்கு 3000 ரூபா எடுப்பினம்.
ஆ ஆ
மற்ற ஒரு 10 கிலோ கச்சானுக்கிட்ட போட முடியாது. அப்படி ஃபுல்லாக போடுறோம்.
எவ்வளோ வரும் 10 கிலோண்டா?
10 கிலோண்டா 5000 ரூபா.
5000 ரூபா கிட்ட வரும்.
ஓ, ஒரு கிலோ 500 ரூபா.
ஆ 10 கிலோ 500, 5000 5000.
ம் ம் ஓ
ஆ ஓகே. அதால் என்ன லாபம் வருமோ? அதால் பிரச்சனை இல்லை.
ஓ அதால் கச்சானெல்லாம் இருக்கு. இஞ்சத்தை ஆக்கெல்லாம் போடுறவே.
இல்லை நான் கேட்குறேன் இப்போ என்னென்னா இப்போ உடுப்பு வேலையும் செய்து கொண்டு இப்போ இதையும் செய்ய இயலுமோ உங்களால்?
இது 3 மாதத்துக்கு அப்புறம் பிடுங்குறது மாசியில்.
3 மாதத்துக்கு தான் போடணும்.
ஓ, இப்போ போட்டால் மாசியில் பிடுங்குறேன்.
அது தம்பியும் மக்களும் பார்ப்பாங்களா? என்ன இப்போ தங்கச்சி என்ன மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா?
ஓ ஓ
அம்மாவுக்கு அந்த உடுப்பு கடை மாதிரி போட்டு கொடுத்தா என்ன செய்வா அம்மா? 100% செய்வாவோ?
ஓ
என்னென்ன நம்பிக்கை இருக்குது சொல்லுங்க அம்மாவில்.
செய்வான்.
முதல் செய்தவா அம்மா?
ஓ
எப்படி கொண்டு நடத்தினவா? ஏன் விட்டவா பிறகு?
காசு தரையில் அங்கே ஊருக்காங்க கொடுத்தவா, ஊருக்கெல்லாம் கொடுத்தவா காசு தரையில் அப்போ விட்டுட்டு.
கிட்டவா கொஞ்சம் கிட்டவா. ம்
அப்போ கொஞ்சம் வேண்டி.
காசு என்ன கொடுத்தா காசு தர மாட்டாங்களா? அப்படியா?
ஓ, நாங்கள் இப்போ சந்தையிலேருந்து விற்றா உடனே காசுக்கு வேண்டுங்கள்.
உடனே உடனே தருவாங்க.
அப்போ ஊருக்குள்ளே கொடுத்தபடியால் கடன் வேண்டி போட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சம் தந்த அதை சாப்பாட்டுக்குள்ள அப்போ எடுத்து போடணும்.
ரோட்டில் போகிறாங்களா? ஆமாம். சாப்பாடு அவளுக்கு தான்.
ம்.
ஓகே.
அப்போ
அப்போ என்ன அடிப்பேன்னு சொன்னார் உனக்கு? ஆ அப்போ
சி பேசி கண்டவாடுக்கு பேசிக்கொண்டு நின்றார்.
வேறு தூசணங்களா?
ஓ தோசைதெல்லாம் பேசினேன், வேறு ஒன்றும் சொல்லி.
பாத்தியம்மா நம்மக்குமே என்ன சொல்கிறது?
பேருந்து நிலப்பாட்டை நான் சொன்ன அப்புறம் பேருந்து அடங்கிட்டார். நான் சொன்னேன், ஓ நீங்கள் எத்தனை முறை நாங்கள் சாப்பாடு காய வைக்க வேலை இல்லாமல் நிற்கிறார் வருத்தம்னு சொல்லி கேட்க நீங்கள் அதை மைண்ட் பண்ணல.
பேருந்து ஒன்றும் கதைக்கல.
அப்போ நாங்கள் இப்படியா செய்து நாங்கள் அதுகள் உதவி செய்கிறவங்க அறிவித்து நாங்கள் அப்படியாவது இந்த பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாம் நான் அறிவித்தேன்.
ம் ம்
நான் என்று சொல்லி.
உண்மையாக நாங்கள் ஒரு கொஞ்சம் காசு வந்து கொடுத்துருப்போம். ஓகே, என்ன மாதிரி சமைச்சு சாப்பிட்டு நீங்கள் நாங்கள் சொன்னாங்கல்ல சமைச்சு சாப்பிடுது.
ஓ உண்மையான நீங்கள் போய் ஒரு 2 5 நாண்டை உங்களுக்கு ஃபோன் பண்ண வருவீங்களோண்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போக்குள்ள 4-5 நாளாக பேர் காய்ச்சல், எனக்கு காய்ச்சல், எனக்கு முட்டையெல்லாம் வளர்த்து 10 ரூபா காசு இந்த கையில் இல்லை.
சரி.
அப்படி எனக்கு அந்த அல்சர் கூடி மூச்செல்லாம் இழுக்க துவங்கி வயிறு முழுக்க சாப்பிடாதபடிக்க ஒரு கிலோ மாக்கிழந்து 2 நாள் வச்சு ரொட்டி சுட்டு சுட்டு சாப்பிட்டேன் நாங்கள்.
ஆ ஆ ஓகே.
அப்போது எனக்கு உயிர் போகிற கட்டம் வந்துடுது. இப்போ இந்த வா சொன்னாவே என் விட்ட இப்போ சாப்பாடு பண்ணி கொண்டு வாண்டு.
சாப்பாடு இல்லாமல் என்ன?
ஓ முதல் நாள் ரொட்டி சுட்டு சாப்பிட்டது 1 கிலோ மாவில்.
ஓகே.
இப்போ இந்த அடுத்த நாளும் மத்தியானம் ரொட்டி சுட்டு சாப்பிட்டது. அப்போ காலமே இப்போ இந்த இரவில் இல்லை, காலமே இல்லை, மத்தியானம் மட்டும் ஆவையெல்லாம் வரமாட்டாங்க.
ஆ ஆ.
2 நாளும் ரொட்டி சுட்டு சாப்பிட்டு இப்போ தான். ஆனால் சோறு சாப்பிடாபடியா எனக்கு அந்த ஏதோ எல்லாம் செய்து ஏதுன்னு வந்து ஒன்றும் தெரியாமல் வந்து மூச்செல்லாம் இழுக்க துவங்கிடுது எனக்கு.
சாப்பாடு இல்லாமல் சாக கிடந்தீங்களோ?
ஓ அது அப்புறம் தெரிஞ்சிருது எனக்கு அந்த வயிறு சாப்பாடு எல்லாம் இழுக்கத்தான் எனக்கு இப்படி செய்தேன்னு வா விட்டேன். நான் வேண்ட விட்ட போய் எதுவும் சாப்பாடு இருந்தா பண்ணினாங்கடா அவ சொல்லிச்சா என்னடா இல்லையாண்டு 100 ரூபா காசு கொடுத்து விட்டவா எதுவும் வேண்டும் கொண்டு.
ஆ ஆ. பாண்டி சாப்பிட.
ஓ பேருந்து நான் பிஸ்கெட்டு வேண்டி அதுவும் அந்த என்னால் அந்த சாப்பிட நான் போகிறது வயிறு காஞ்சி வச்சாலும் சாப்பிட நான் போகிறது.
ஓகே.
அப்படி இருந்து தண்ணி பேருந்து 1000 ரூபா காசு பேருந்து ஆரட்டை வேணும் தந்தவா அப்புறம் தாங்கோ முதல் சமைச்சு சாப்பிடுங்க கொண்டு பேருந்து அது அப்புறம்.
ஆனால் உண்மைக்குமே அவங்களுக்கு தான் முதல் பெஸ்ட்டுக்கு வந்து thanks சொல்லணும்.
ஓ நீங்கள் பொய்யண்டா கேளுங்க உண்மையா
என்ன என்ன செஞ்சது அம்மாவுக்கு? என்ன என்ன நடந்தது? நீங்கள் நின்றீங்களா பக்கத்தில்?
ஆ.
என்ன செஞ்சது அம்மாவுக்கு?
அம்மா அந்த முட்டு மாதிரி இழுத்து.
ஆ ஆ.
ஒழும்பி நடக்கவே
சாப்பாடு இல்லாமல் அப்படி வந்தது.
ம்.
ஏன்? ஓகே. என்னடா அப்போ உண்மையிலே என்னென்னு சொல்கிறது சாப்பாடு.
ஒரு தரம் கொஞ்சம் ஆக்களும் உங்களை 10 ரூபா காசும் தரவும் மாட்டோம், உங்களை என்ன ஏதுண்டு கேட்கவும் மாட்டுது. நாங்கள்லாம் இதுக்குள்ளே இருந்து கொண்டு இப்படி
ஆனால் அவங்களோட சொந்த பந்தங்களும் கொஞ்சம் பேர் இப்படி கதைச்சேன்னு சொல்லியிருக்கிறான் தம்பி வந்து சொன்னான் இப்படி இப்படி கதைச்சதுன்னு.
ஓ எல்லாரும் நக்கல் அடிச்சு பவுடி பண்ணினவ ஏன் இப்படி ஒரு வழிக்கு போனீங்கள் என்று நான் சொன்னேன்.
இல்லை, உண்மையிலேயே நீங்கள் அந்த நக்கல் பண்ணுறாங்களோ இல்லை சும்மா நோண்டி அப்படி கதைக்கிற நீங்கள் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாலே பிரச்சனை இல்லை. அவங்க இப்போ நார்மலாக அவங்க சொல்கிற மாதிரி வந்து இந்த கச்சான் போடுறதுக்கோ 5000 ரூபா காசு ஃபஸ்ட்டுக்கு வந்து அந்த ஒரு 10,000 ரூபா காசோடையே அவங்களுக்கு அந்த கொஞ்சம் வாழ்வாதாரம் மாதிரி மாற்றி கொடுக்கலாம். அப்படியெல்லாம் செய்கிறனாலும் செய்யலாம். நீங்கள் கதைக்கிறத விட அது செய்யலாம். மற்ற கண்ட மனசை வந்து அவங்களோட கஷ்டத்தை மையப்படுத்தி வந்து கதைக்கிறது வந்து கூடாதத்தனம். உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, அது கூடான்னா சொல்லலாம். உண்மைக்குமே 100% புள்ள அந்த கதைகள் வந்து கதைக்கிறது உங்களால் செய்யலாட்டி பெய்யாமல் இருக்கலாமே. மற்றபடியே சும்மா தேவையில்லாமல் கதைக்கிறேன். ஃபோன் வருது.
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோன் வந்து அடித்தபடியாக ஒன்றும் செய்யலாம் போட்டது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவங்களுக்கு மெயினாக வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து ஓகே, அவங்க அந்த இப்படி ஒன்று கதைக்கிறத கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெஸ்ட்டுக்கு வந்து அம்மா வந்து நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்களா நான் அந்த உடுப்பு கடை ஒன்று போகிறேன், அதே மாதிரி இடங்கள்லாம் பார்த்தாச்சா?
ஓ ஓ ஓ பார்த்துட்டேன். நாங்கள் இந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் அங்கால போகணும். அந்த மெக்கானிக் கடைக்கு முன்னால் பெரிய ஒரு மாமரம் நிற்கிது வீட்டோட.
ஓகே. ம்.
அப்போ அந்த வெளி இடத்துல வச்சு நான் அவைய கேட்டேன், நம்ம வீட்டுக்காரன் இதில் வச்சவங்க நான் வியாபாரம் உடுப்பு வியாபாரம் செய்ய போகிறோம். அது பிள்ளை பிள்ளை அது பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யுங்கோண்டு.
ஆ
அப்படி தேவையாண்டா தங்களுக்கு அந்த கட்டின கடை மகள் இப்போ விட்டுட்டாவாம். நீங்கள் மழை நேரத்தில் அதுக்குள்ளே இருந்து செய்கிறாண்டால் ஓ செய்கிறாண்டாலும் அதில் செய்யலாம் வந்து.
ஆ ஓகே ஓகே. ஆ அதுக்குள்ள அப்படி என்ன செய்யலாம் என்ன? என்ன நம்பிக்கையில் நீங்கள் நான் கேட்டேன், நீங்கள் இப்போ நாங்கள் செய்வோம்னு நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு, வருவோம்னு தெரியும் உங்களுக்கு?
ஓ ஓ நான் நீங்கள் வருவீங்கன்னு தெரியும்.
ஆ
அப்போ அதுக்காக முதலே போய் நான் காய்ச்சது.
மேலே நானும் வந்து நேர்ந்த விஷயம் உண்டு. மேலே அவங்களுக்கு கொஞ்சம் உதவினா கிடைக்கணும். மெயினாக வந்து நான் அந்த உடுப்பு கடை என்று பார்க்காம சும்மா நார்மலாக வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்குனாலும் கொஞ்சம் உதவி கிடைக்கணும்னு நினைச்சேன்னா அதே மாதிரியே உண்மைக்குமே வந்து உதவி நார்மலாக வந்து கிடைச்சிருக்கு. பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பெரிய உதவி வந்து கிடைச்சிருக்குது. தங்கச்சி எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க கடையில் வந்து போட்டு கொடுக்குறாங்க?
ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் கிட்ட வாங்க அண்ணா தான் கதைங்க. ம்
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்ட் டைமாக வந்து அம்மாவோட நிற்பீங்களா கொஞ்சம்?
ஓ,
இது மெயினாக வந்து படிப்பை வந்து கைவிடக்கூடாது அண்ணா விட்ட மாதிரி. நான் அண்ணா சும்மா சொல்கிறான்னு சும்மா தெரியாது, வேறு கஷ்டத்தில் விட்டுறாங்க. நான் வேலைக்கு போகிறேன் இல்லை தம்பி. நீ என்ன மாதிரி வேலையில் பார்த்துக்கிட்டு இப்போ அம்மாவோட நில்புற பார்த்துக்கிட்டு ஏதாவது மெக்கானிக் கடையில் அதோட பார்த்து சேரலாம் தானே?
ஓ செய்யலாம்.
சேரலாம் தானே. ஓகே, நாங்களும் பெஸ்ட்டுக்கு வந்து அந்த அம்மா அந்த அக்கா நம்பர் இருக்கா நான் சொல்லுங்க.
ஆ ரஜிதா அக்கா லண்டன்லேருந்து.
லண்டனுக்கு ரஜிதா அக்கா. ஓகே.
அவன் மகள பிறந்த அமௌண்ட் தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆ இதில் நீங்கள் கிடக்குது இந்த வச்சிருங்க. நான் சொன்ன மாதிரியம்மா மெயினாக வந்து உங்களுக்கு அந்த என்ன என்ன இது சொன்னாங்களே அந்த சாப்பாட்டை முதல் கொஞ்சம் கவனிங்க. முதல் மெயினாக வந்து
ம் ம் ஓ ஓ
சாப்பாடுலாம் இருக்காதுங்க. அது என்னென்ன இருக்காது.
சாப்பாடு இல்லாமல் இருக்கும். அதே சமயம் வந்து தம்பிக்கும் வந்து தம்பி அப்போ அம்மாவோட போய் நீங்கள் கொஞ்சம் சாமானை வேண்டி கொடுவேனே. நாங்கள் வேண்டிட்டு வந்துருப்போம். அவங்கள வந்து அந்த காசை வந்து கொடுக்க ஓகே பிரச்சனை இல்லை. அவங்களே வந்து பார்த்துக்கிட்டு வேண்டுவாங்களா முக்கியமான சாமான்.
ஓ
அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன?
லண்டன்லேருந்து ரஜிதா அக்கா 619.
ஓகே, 619. உண்மைக்குமே ரஜிதா காண்ட பிள்ளைண்ட பர்த்டேண்ணே, பொம்பளை பிள்ளைண்ட பர்த்டேண்ணே.
ம்.
ஓகே, அந்த பிள்ளைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
நன்றி.
ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி விடுங்க உங்களை வாயால்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தாங்க அப்புறம் தான் அது.
சரி, ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. அப்படி
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு தந்து உதவினக்காண்டி அவைக்கு நன்றி சொல்கிறேன் நான்.
நன்றி சொல்கிறீங்க.
ஓ ஓ கஷ்டத்தில் இருக்கேன்.
இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க ஒரு சொந்தம் ஒரு சொந்தம் கூட உங்களுக்கு உதவி செஞ்சதா?
ம் ஓமா இல்லை ஒரு தரம் இல்லை.
ஒத்தருமே ஒன்றுமே வந்து செய்யலை. அப்படி இருக்க யோசிச்சு பாருங்க.
ம் சாப்பிடா இருந்தாலே எங்களை ஏன் கேட்காதல். அப்போ இந்த உதவி செய்யுங்களேங்க.
ஏ ரெண்டு உண்மைதான்.
இது கிடைச்சது எங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியம்.
உண்மையிலே என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் மெயினாக வந்து சாப்பாடை கவர் பண்ணுங்க.
ம்
அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான் வெளியிலேருந்து கதைக்கல காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக வருதோ தெரியல.
ஓ
சரியான முறைக்கு வெயில் நின்றா கொஞ்சம் எல்லாம் வேல் யாரும் மயங்கின மாதிரியா அவன் மயங்கிடுவான் தெரிய பயத்தில் இருந்தது. ஓகே, வேறு என்ன? ஓகே தானே? ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
சாப்பிடாம இருக்காது. அப்படி
ஓ
மெயினாக வந்து உண்மையிலே
பாருங்க, இன்றைக்கு வந்துட்டு கடவுள் மாதிரி அந்த ரஜிதா அக்கா அந்த மகள் பிறந்த நாள் உங்களுக்கு அனுப்பி கிடக்கு.
ரஜிதா அக்கா வந்து கொடுத்துருக்குறான். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறேன், சாப்பிடாம சாவ கிடந்தேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே என்னென்னு சொல்கிறேன், கஷ்டத்தில் அவ்வளோ.
நானும் போய் சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரி தெரியும்.
அந்த டைமில் அந்த அக்கா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்க கடவுள்.
உண்மையிலே அந்த அக்காவுக்கு முதல்ல 1000 ரூபா காசை முதல் கொடுங்க. முதல்ல அந்த காசை முதல்ல கொடுத்துட்டு மிச்சத்துக்கு வந்து நீங்கள் சாப்பாடை வந்து மிச்சம் உங்களுக்கு தேவையான பிள்ளைங்க படிப்பு செலவு அதோட இருந்தால் அதையும் கொஞ்சம் வச்சிருங்க. ஓகே, வெகு சீக்கிரத்தில் நாங்களுமே வருவோம். நம்பிக்கையாக இருங்கோ. பார்ப்போம், வேறு யாக்களுமே நீங்கள் ஹெல்ப் பண்ணுறேன்டா அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஓகே, இதோட வந்து எங்களுடைய வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.